Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்கிளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் அறிவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்ம ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே, நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Petronet LNG. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர் இதை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதனால இப்போ நம்ம அதை எடுத்து பேசுவோம். 2025க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டா 331ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்துல 301ங்கிற லெவல்ல ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ஃபண்டமெண்டலா ஹை சால்வன்சி பொசிஷன் மெயின்டைன் பண்றாங்க. ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் ஃப்ரீ கம்பெனியா இருக்கு ஆல்மோஸ்ட். பிஇ அண்ட் பிபிஏ பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்டா குரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. கன்சென்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ்ல 33 அனாலிசிஸ் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. 9 பேர் பை சொல்லியிருக்கிறாங்க, 11 பேர் ஹோல்டு சொல்லியிருக்கிறாங்க, 13 பேர் செல் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ நம்ம எடுத்து பார்ப்போம். இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெட் கேஷ் ஃப்ளோ இப்போ பாசிட்டிவா இருக்கு இந்த வருஷத்துக்கு. அதே மாதிரி கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டி அதுவும் பாசிட்டிவா இருக்கு. அதுவும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு. 2 குவார்டரா இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. கேஷ் ஃப்ரம் இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டி அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. கடன் ஆல்மோஸ்ட் இல்லாத கம்பெனி, கொஞ்சமா இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறாங்க. அது மைட் பி ஒர்க்கிங் கேபிட்டல் கூட இருக்கலாம். டிவிடெண்ட் வந்து 1500 கோடி ரூபா 2024ல கொடுத்துருக்கிறான். கிட்டத்தட்ட இவன் 2 டானா டிஃபரெண்ட் கொடுக்குறான். ஜூலை மாசத்துக்கு ஒன்று, அப்புறம் நவம்பர் மாசத்துக்கு இன்ட்ரீம் டிவிடெண்ட் அப்படின்னு சொல்லி போட்டு கொடுத்துருக்கிறான். நான் கொஞ்சமா ப்ரௌஸ் பண்ணி பார்த்தா 10 ரூபா வருஷத்துக்கு கொடுக்குற அளவுக்கு இருக்கிறான். ஸோ இப்போ இப்படிப்பட்ட இந்த இதிலோட பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். பேலன்ஸ் ஷீட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கா அப்படின்னு சொன்னா அது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. 3 இயர்ஸ் சிஜிஆர் 5 இயர்ஸ் சிஜிஆரை கட் பண்ணி மேலே கட் பண்ணி போகுது. 5 இயர்ஸ் சிஜிஆர் 11.2ஆகவும் 3 இயர்ஸ் சிஜிஆர் 13.8ஆகவும் இருக்கு. அதே மாதிரி ஆனுவல் ரிசல்ட்டை நம்ம பார்க்கும்போது 2024ஓட ஆனுவல் ரிப்போர்ட் பிரகாரம் ஆனுவல் ரிசல்ட்ல நெட் ப்ராஃபிட் 9.8% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 11.7% டிக்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவனுடைய ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் 9.76ஆகவும் எபிட் மார்ஜின் 10.90ஆகவும் நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 6.68ஆகவும் இருக்கு. இந்த மார்ஜின் ஃபுல்லா ஆவரேஜ் லெவல்ல தான் இருக்கு. அதுக்கு என்ன காரணம்னு கண்டுபிடிக்கணும். அதே சமயத்துல நமக்கு இந்த மூணு இயரா பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இவனோட இபிஎஸ் பார்த்தோம்னாக்க இந்த வருஷம் 2024க்கு 24ன்னு இருக்கு. 2 வருஷம் 3 வருஷமா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது ஒரு ஜிக்ஸாக்கா போய்கிட்டு இருக்கு. இந்த 2024 மாத்திரம் அவன் பிரேக் அவுட் கொடுத்து 22 பிரேக் அவுட் கொடுத்து மேல போயிருக்கிறான். அப்ப இவன் சப்சிக்வெண்டா இதை சஸ்டெயின் பண்ணணும். என்ன அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்கிறாங்கன்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 7.5% 2025க்கு இது வந்து குரோத் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு போட்டிருக்கிறாங்க. அப்படி வந்ததுன்னா ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 25.3ஆவும் ஹை எஸ்டிமேஷன் 30ஆவும் இருக்கு. அப்ப 2026க்கு என்ன எஸ்டிமேட் பண்றாங்க? இந்த எஸ்டிமேஷன்ஸ் எல்லாமே டைனமிக், ஒவ்வொரு குவார்டருடைய ரிசல்ட் வரும்போது அது அவங்களுக்கு மாறுதலுக்கு உட்பட்டது. இப்போ இவங்களோட இபிஎஸ் 2026க்கு வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 27ஆ இருக்கு, ஹை எஸ்டிமேஷன் 31ஆ இருக்கு. ஒரு 2 ரூபா தான் டிஃபரன்ஸ். இந்த 2 ரூபா டிஃபரன்ஸை தான் இவன் வந்து ஒவ்வொரு வருஷமும் இவன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்கிறதையும் நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. இப்ப கரண்டா இவனுடைய இபிஎஸ் வந்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்னு பார்க்கணும்னா குவார்டர்லி ரிசல்ட் நம்ம பார்க்கணும். டிசம்பர் குவார்டருக்கான ரிசல்ட்டை இவங்க பப்ளிஷ் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இயர் ஆன் இயர் கம்பேர் பண்ணும்போது, அதாவது டிசம்பர் 2024 டிசம்பர் 2023 கம்பேர் பண்ணும்போது நெட் ப்ராஃபிட் 25.7% குறைஞ்சிருக்கு. அதே மாதிரி ரெவின்யூவும் 16.6% குறைஞ்சிருக்கு. கியூ டு கியூன்னு நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு 30 கோடி ரூபாய்க்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் ஓட லெவல் 6ன்னு இருக்கு, 20 பைசா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனாலும் இவனுக்கு பார்த்தீங்கன்னா இபிஎஸ் ஓட டிடிஎம் ட்ரெண்ட் பார்த்தோம்னாக்க குறைஞ்சிருக்கு, டிக்ரீஸ் ஆயிருச்சு 2 ரூபா. சரி, வேற ஏதாவது பேட்டர்ன் இருக்கான்னு நம்ம பார்ப்போம். மார்ச் மாசத்துக்குன்னு இருக்கான்னா டிசம்பர் மாசத்துக்கு ஹை வச்சிருக்கிறா. ஒவ்வொரு டிசம்பர் மாசத்துக்கும் ஹை வைக்கிறான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா இறங்கிட்டு ஜூன் மாசத்துல இருந்து திருப்பி இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்கிறான். அப்ப மார்ச் மாசத்துக்கு டிசம்பரை காட்டிலும் கம்மியா தான் எடுத்திருக்கிறான். 2024லயும் நடந்திருக்கு அதே மாதிரி, 2023லயும் அதே மாதிரி நடந்திருக்கு, 2022லயும் அதே மாதிரி இருக்கு. டிசம்பர் மாசத்துக்கு காட்டிலும் மார்ச் மாசம் கம்மியா எடுக்கிறான். திருப்பி ஜூன் மாசத்துல இருந்து இவனுடைய இன்க்ரிமெண்டல் ஆர்டர் பிக்கப் ஆகுது. இப்ப இதே பேட்டர்ன் தான் இப்ப கண்டினியூ ஆக போகுது அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து மார்ச் மாசத்துக்கு கம்மியா எடுத்துட்டு ஜூன் மாசத்துல இருந்து தான் பிக்கப் ஆக ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நம்ம பார்க்க முடியுது. இது பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுன்னா. அப்படி பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுனாக்க இது வந்து கொஞ்சம் கரெக்ஷன் வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நம்ம வந்து நம்மளுடைய கால்குலேஷன்ல என்ன வருதோ அதை மார்க் பண்ணி வச்சுக்குவோம். ட்ரெண்ட் எங்கிட்டு போகுதுங்கிறத பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.43% டிக்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து 0.30% ஏத்தி, சாரி, 1.30% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க.
இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்த்துருக்குறோம். இதில் நம்ம எடுத்திருக்கக்கூடியது வந்து புக் ப்ரைஸ் வந்து 123, அது வந்து screener.inலேருந்து எடுத்தோம். ஃபேர் ப்ரைஸ் 257ன்னு இருக்கு. நார்மலாக வந்து நல்ல கம்பெனி க்ரோத்தில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஃபேர் ப்ரைஸ் இன்டூ 2.5 வரைக்குமான ஸ்கோப் இருக்குங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்படி வந்ததுன்னா 642க்கான ஸ்கோப் இருக்குங்கிறத வச்சுக்கலாம். அது ஒரே வருஷத்துல நடக்கணும் இல்லை, 1.5 கிராஸ் பண்ணும்போது அடுத்த வருஷத்துல அது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி புக் வேல்யூக்கு நம்ம பார்த்தோம்னா 120ன்னு வச்சோம்னா கூட 600 ரூபாய்க்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறதையும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ மோர் ஆர்லெஸ் இந்த ஃபேர் ப்ரைஸும் சரி, புக் வேல்யூவோட 5ங்கிற கான்செப்டும் சரி, மோர் ஆர்லெஸ் ஈக்குவலா இருக்கு. இது இனிமே அடுத்த வருஷத்துக்கு அவன் வந்து ஆனுவல் ரிசல்ட் போடும்போது புக் வேல்யூ எவ்வளவு இன்க்ரீஸ் ஆகுதுங்கிறதையும் சேர்த்து பார்க்குறோம். சரி, இப்போ இங்கே நம்ம வந்து தகவல் பார்க்கும்போது குமுலேட்டிவ் இபிஎஸ் 19ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் வந்து 24ன்னு இருக்கு. இபிஎஸ் ஓட டிடிஎம் 24ன்னு இருக்கு. ஸோ இப்போ இங்கே வந்து நெக்ஸ்ட் இயர் குவார்டருக்கு, நெக்ஸ்ட் குவார்டருக்கான இபிஎஸ் ஓட எஸ்டிமேஷன் 6ன்னு வருது. ஸோ இப்போ இங்கே 6ன்னு வரும்போது எக்ஸிட் ஆக போகிறது 4.92. அதே மாதிரி Q3 காட்டிலும் 5.78 காட்டிலும் 6 கூட தான் இருக்கு. அதே மாதிரி இந்த சைடு அதாவது எக்ஸிட் ஆகக்கூடிய 4.92 காட்டிலும் இது வந்து 1 ரூபா கூட தான் இருக்கிறதுனால இது வந்து சப்சிக்வெண்டா இன்க்ரிமெண்டல் ஆர்டர்ல இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எப்படி இன்க்ரிமெண்டல்னாக்க ஏற்கனவே அவன் டிக்ரீஸ்ல தான் இருக்கிறான், ஏற்கனவே டிக்ரீஸ்ல இருக்கிறான். அது ஒண்ணு ஸ்டாக்னேட் ஆகலாம், இல்லாட்டி கொஞ்சமா கூடலாம், கொஞ்சமா கூடலாம். அந்த ஒரு ரூபானா கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 25 பைசா 30 பைசா கூட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத எடுத்துக்குவோம். ஸோ இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இது வந்து இப்போதைக்கு இந்த மார்ச் மாச குவார்டரோட சப்போர்ட் எடுக்கிறதுக்கோ இல்லாட்டி இப்பவே சப்போர்ட் எடுத்து மேல போறதுக்கோ வாய்ப்பு இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இருந்தாலும் கீழே மார்க்கெட் அடிச்சாங்கன்னா என்ன பண்றதுங்கிறதுக்காக சப்போர்ட் பாயிண்ட்டையும் நோட் பண்ணி வச்சுக்குவோம். மேலே ஏறினா ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டையும் நோட் பண்ணி வச்சுக்கலாம். இதனுடைய நார்மல் மூமெண்ட்ல இப்ப இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ்ல 368ல இருந்து 520க்கான வாய்ப்பு இருக்குங்கிறது நார்மல் மூமெண்ட்ல நமக்கு கிடைக்கக்கூடிய பிரைஸா இருக்கு. மிச்ச பிரைஸ் மூமெண்ட்லாம் நான் வந்து சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்ப நமக்கு சார்ட்ல இருந்து நமக்கு கிடைக்கக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, இவன் வந்து எஸ்டிபி, அதாவது ஸ்டார்ட் பாயிண்டான 398, இங்க ஸ்டார்ட் பாயிண்ட்டுங்கிறது எக்ஸ்போனன்ஷியல்ல நமக்கு கிடைக்கக்கூடிய இந்த ஸ்டார்ட் பாயிண்டான 398 டச் பண்ணாம அதோட மிட் பாயிண்டோடயே இவன் ரிவர்ஸ் எடுத்துட்டான். ரிவர்ஸ் எடுத்துட்டு அது ட்ரெண்ட் ரிவர்சல் எடுத்துட்டு S1, அதாவது சப்போர்ட் 1ஆன 322ல இருந்து 257ங்கிற லெவல்ல அந்த ஜோனுக்குள்ள என்டர் ஆயிட்டு அதோட மிட் பாயிண்டான 289ல இப்போ ஒரு சின்னமா சப்போர்ட் எடுத்திருக்கிறான். இது வந்து நம்ம நம்பக்கூடியதா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும்.
எப்போ நமக்கு வந்து சப்போஸ் இப்போ இந்த இடத்துல என்ட்ரி எடுத்தாலும் கீழே இறங்கினாலும் நமக்கு வந்து அடுத்தடுத்த பாயிண்ட்டை மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். ஸோ இப்போ இங்கே வந்து சப்போர்ட் ஒன்னோட ஜோன் வந்து 322லேருந்து 257, இதோடைய மிட் பாயிண்ட் 289. சப்போஸ் இவன் வந்து இந்த சப்போர்ட் ஒன் ஜோனான 257 லோ பாயிண்டான 257 உடைச்சிட்டான் அப்படின்னு சொன்னாக்க சப்போர்ட் டூங்கிறது 201லேருந்து 154க்கான வாய்ப்புகள் இருக்கு. S1க்கும் S2க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 229. இப்போ இவன் இறங்குவானான்னாக்க நெக்ஸ்ட் குவார்டருக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 பைசாவாவது இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸ்டாக்னேட் ஆகுது அப்படின்னு சொன்னாக்க அவன் இந்த சப்போர்ட் ஒன் ஜோனான 257 வரைக்கும் அவன் வந்து இறங்கி 257ல சப்போர்ட் எடுக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். அதனால பொறுமையா செய்வோம். இப்ப இந்த இடத்துல சப்போர்ட் எடுக்கிறா, இல்லாட்டி 257லயே சப்போர்ட் எடுக்கிறா. இந்த சப்போர்ட் ஜோனோட சப்போர்ட் ஒன் ஜோனோட ஹை பிரைஸான 322 மேல பிரேக் பண்ணி ஒரு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் ஆனா அப்படின்னு சொன்னா கவனிக்க வேண்டிய பிரைஸ் 360, 398. இதை உடைச்சா அப்படின்னு சொன்னா பிரேக் பாயிண்ட் ஜோனான 485ல இருந்து 583க்கான வாய்ப்புகள் இருக்கு. அது ஜோன். இப்போ இந்த பிபியோட, அதாவது பிரேக் பாயிண்ட் ஜோனோட மிட் பாயிண்ட் 534. அதையும் உடைச்சு மேலே போறான் அப்படின்னு சொன்னா மிட் பாயிண்ட் 639. அதாவது பிபிக்கும் R1க்கும் நடுவில் இருக்கக்கூடிய மிட் பாயிண்ட் 639. இதுதான் நமக்கு 2.5ஆகவும் வந்திருக்கு, புக் வேல்யூவாகவும் இப்போ வரைக்கும் வந்திருக்கு. இதுக்கு மேலே உடைச்சு போவானா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். அடுத்தடுத்த குவார்டர்ல அப்டேட் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணாலும் அப்டேட் அப்புறம் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்ப இவன் வந்து மோஸ்ட்லி S1ஓட சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது என்னுடைய பார்வை. அப்படி எடுத்தா அப்படின்னு சொன்னா அட்மோஸ்ட் வந்து இப்ப கீழே இறங்கினா கூட 257 வரைக்கும் அவன் சப்போர்ட் வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. 257ல சப்போர்ட் எடுத்துட்டு ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணா அப்படின்னு சொன்னா 322 உடைக்கும் போது 360, 398, அதை உடைச்சு அவன் மேல போகும்போது 485ல இருந்து 583க்கான வாய்ப்பும் இருக்கு. அதை உடைச்சு போறான்னா 639க்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இவன் என்ன பிஹேவியர்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க mid point to mid point trade ஆகிறான், டிராவல் ஆகுறான் அப்படின்னு சொன்னாக்க இவன் 360 உடைச்சிட்டு 360 பிரேக் பண்ணி ஸ்ட்ராங் புல்லிஷ் ட்ரெண்ட் ஃபார்ம் பண்ணான்னா 398ல ஒரு புல் பேக் எடுத்துட்டு திருப்பி 639க்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் இந்த பேட்டர்ன்ல இருந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்க முடியுது. ஜனவரி இது வந்து 2024ல இந்த மிட் பாயிண்ட் ஜனவரி மாசம் இந்த மிட் பாயிண்ட் உடைச்சிருக்கிறான். அதுக்கு அடுத்தது ஆகஸ்ட் மாசம் இந்த மிட் பாயிண்ட்டை ரீச் பண்ணிட்டு அப்படியே ட்ரெண்ட் ரிவர்சல் ஆயிருக்கிறான். அதே மாதிரியே இப்ப இவன் வந்து இந்த இடத்துல கரெக்ஷன் தான் எடுத்துட்டு இருக்கிறான். கரெக்ஷன் எடுத்துட்டு இப்ப வந்து மார்ச் மாசமோ ஏப்ரல் மாசமோ உள்ள மேலே ஏறுறான் அப்படின்னு சொன்னாக்க மேக்சிமம் இப்ப நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இந்த பேட்டர்ன் ஃபாலோ ஆச்சுனாக்க மிட் பாயிண்டான 639 எதிர்பார்க்கலாம்.
ரியாலிட்டியில் என்ன வரப்போகுதுங்கிறது அவங்களுடைய இபிஎஸ் உடைய பெர்ஃபார்மன்சஸை பேஸ் பண்ணியிருக்கு. நம்ம மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம். எவ்வளோ தூரம் எந்த சைடு எவ்வளோ தூரம் போறானோ அவ்வளோ தூரத்துக்கு நம்ம வந்து சரியான முடிவு எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.